Bakthi one today channel நண்பர்களுக்கு இனிய வணக்கம். Pirarthanai, prayer. இந்த Pirarthanai யை பற்றி நம்ம கடந்த வாரம் ஒரு பதிவு போட்டிருந்தோம். Pirarthanai யை பற்றி, அதனுடைய அடிப்படை அறிமுகங்கள், Pirarthanaiனா என்ன, அதுல என்ன செயல் இருக்கிறது, என்ன கிடைக்கும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிமுகம் கடந்த வீடியோல போட்டிருந்தோம். இன்னும் அதை ஆழமாக சிந்தித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில இன்று Pirarthanaiயை பற்றி மேலும் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளுவோம். என்னுடைய மனம், என்னுடைய ஐம்புலன்கள் எல்லாமே ஒரு எல்லையுடையது. மனித சக்தி ஒரு எல்லையுடையது. ஒரு எல்லையோடு செயல்படுவதுதான் அது. எல்லையற்ற விஷயம் என்பது கடவுள். அப்போ என்னுடைய மனம், ஐம்புலன்கள் இதெல்லாம் ஒரு எல்லையுடையது. என்னுடைய கேரக்டர்ஸ் பல மாதிரி இருக்கும். ஒரு அப்பா கிட்ட நான் ஒரு பையனா நடக்கணும், ஒரு அண்ணன் கிட்ட தம்பியா நடக்கணும், ஒரு முதலாளி கிட்ட ஒரு தொழிலாளியா நடக்கணும், ஒரு நண்பன் கிட்ட நண்பனா இருக்கணும். அப்ப இந்த மாதிரி பல உறவு முறைகள், இது ஒரு உறவு முறை தான், ரிலேஷன்ஷிப். அப்ப ஒவ்வொருத்தர்கிட்ட நான் ஒவ்வொரு மாதிரி நடக்கிறேன். எப்படி ஒரு சினிமால அந்நியன் மாதிரி திடீர்னு அந்நியன், திடீர்னு அம்பி, ஒரு செகண்ட்ல ரெண்டுமே வந்து போகும். அந்த திரைப்படத்துல நம்ம பார்த்திருப்போம். அந்த மாதிரிதான் இதுவும். வீட்டுக்குள்ள இருக்கும்போது எங்க அம்மா கூட இருக்கும்போது நான் பையன், கொஞ்சம் பக்கத்துல போய் என் மனைவி கிட்ட போகும்போது நான் கணவன், என் குழந்தை ஓடி வரும்போது நான் தந்தை. எனக்கு இந்த மாதிரி கேரக்டர் மாறுது. அவங்க கிட்ட நான் பேசுற பேச்சு, நடந்துக்கிற விதம் எல்லாமே மாறும். என் குழந்தையை நான் அதட்டலாம், வாடா போடா சொல்லலாம். நான் என் முதலாளியை சொல்ல முடியாது, எங்க அப்பாவை நான் சொல்ல முடியாது. அப்போ அந்த உறவு முறை, எந்த உறவு முறைக்கு நான் எப்படி செயல்புரியணுமோ அப்படிதான். அப்ப இவங்க கிட்ட எல்லாம் இருக்கிற உறவு முறை மாதிரி கடவுள்கிட்ட எனக்கு ஒரு உறவு முறை இருக்குது. என்ன அது? கடவுள்கிட்ட நான் அவரை பார்க்கிறேன், வேண்டுறேன், Pirarthanai பண்றேன். என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, அதுக்குதான் எல்லா மதங்களும் சொல்லி கொடுத்தது பக்தன், பக்திங்கிற ஒரு விஷயத்தை வச்சு பக்தன், கடவுளுக்கு நான் பக்தனாக இருக்கிறேன். இதையும் தாண்டி போகலாம், கடவுளை தோழனா வைக்கலாம், நண்பனா வைக்கலாம். அது ரொம்ப ஒரு ஆழமான அகலமான ஒரு விஷயம். அது அடிப்படை நான் பக்தனா இருக்கணும், முயற்சி செய்யணும். இந்த பக்தனா இருக்கிறதுக்கு பணிவு ரொம்ப முக்கியமானது. பணிவுனோடு நான் செயல்படும் போதுதான் அந்த பக்தி பூர்த்தி அடைகிறது. அப்போ கடவுள்கிட்ட எல்லா உறவு முறை மாறுதான். ஒரு அப்பா பையன் மாதிரியோ, ஒரு அம்மா பையன் மாதிரியோ, ஒரு நண்பன் கிட்ட நான் ஆத்மார்த்தமா பழகுற மாதிரியோ, இதே மாதிரிதான் கடவுள்கிட்டையும் என்னோட உறவு முறை ரொம்ப ஒரு சுத்தமானதுதான். அந்த உறவு முறை எப்படியோ அதே மாதிரிதான் இது. இரண்டுக்கும் வித்தியாசங்கள்ல நான் பார்க்க கூடாது. இங்க பக்திங்கிற ஒரு விஷயம், பணிவுங்கிற ஒரு விஷயம், அங்க இருக்கிற மாதிரிதான் இங்கேயும் இருக்குது. அப்ப இந்த பக்தியோட பணிவோட நான் செயல் புரிஞ்சு இந்த Pirarthanai யை நான் வெளிப்படுத்தணும். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த Pirarthanai என்பது ஒரு செயலி, ஒரு அப்ளிகேஷன் மாதிரி. நம்ம மொபைல் போன்ல ஒரு கேமரா வேணும்னா அதை தொட்டா படம் எடுக்கக்கூடியது வருது. ஒரு பாடல் வேணும்னா அது எங்க இருக்குதோ அதை தொட்டா வருது. ஒரு அப்ளிகேஷன், எந்த பயன்பாடுக்கு எது வேணும். அந்த மாதிரி இந்த பிரேயருங்கிறது ஒரு அப்ளிகேஷன், ஒரு செயலி. அது வந்து அந்த செயல் இல்ல நான் என்ன செய்யறேன்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இங்க கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். இறைவனுடைய உதவியும் இறைவனுடைய கிருபையையும் நான் கேட்கிறேன். ஏன்னா நான் தான் ஒரு எல்லை உடையவன் தான் ஆச்சே, எல்லாமே என்னால செய்ய முடியாது, எனக்கு ஒரு கடவுள் தேவைப்படுது. அப்போ இந்த அங்க அவருடைய உதவியும் அவருடைய கிருபையையும் நான் கேட்கிறேன். என்ன கேட்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய கடந்த காலத்தினுடைய அந்த விஷயங்கள் மாற்ற முடியாம இருக்கும். கடந்த காலத்தை மாற்ற முடியாது என்னால. நான் இப்ப திடீர்னு ஒரு மூணு வயசு குழந்தையா மாற முடியாது, அந்த ட்ரெஸ் எடுத்து நான் போட முடியாது, அந்த மாதிரி ஒரு அறிவு எனக்கு கொடுன்னு இப்ப சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் இருக்குது மாற்ற முடியாது. அது என்னன்னு முதல்ல எனக்கு தெரியணும். எதெல்லாம் மாத்தலாம், நிறைய மாத்திக்கிடலாம். இந்த உலகத்தை பார்க்கும் போதே எனக்கு இந்த உலகம் ஒரு கொடுமையானது, எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்லி இந்த உலகத்து மேல என்னுடைய பார்வை, இந்த உலக மனிதர்கள் மீது எனக்கு இருந்த அணுகுமுறை, இதெல்லாம் மாறி இருக்குது. மாற்றி கொள்ளலாம். நான் பழைய மாதிரியே வச்சிருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஒரு கோபக்காரனா நான் இருந்திருக்கலாம், நான் ஒரு அன்பான ஆளா மாறலாம். நேற்று வரைக்கும் கோபக்காரனா இருந்திருக்கலாம், இல்ல அன்பா ரெண்டு வார்த்தை பேசலாம். சோம்பேறியா இருந்திருக்கலாம், சுறுசுறுப்பாக்கிக்கலாம். இறுக்கமா இருக்கலாம், ஒருத்தர் பார்த்து சிரிக்கலாம், ஒரு புன்னகை கொடுக்கலாம், தொடர்ந்து செய்யலாம், ஒரு ஜோக் அடிக்கலாம், மனசை இறுக்கத்தை தளர்த்தி கொள்ளலாம். நிறைய விஷயங்களை மாற்றிக்கொள்ளலாம். பணம் தேவையா சம்பாதித்துக் கொள்ளலாம், மாற்றிக்கொள்ளலாம். என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் மாற்றிக்கொள்ளலாம். நிறைய விஷயங்களை மாற்றிக்கொள்ளலாம். ஆனா நடந்து முடிந்ததை மாற்றிக்கொள்ள முடியுமா? முடியாது. எப்படி ஒரு சின்ன குழந்தை இந்த உலகத்தை ஏத்துக்கூடாது, அதுக்கு எதுவுமே தெரியாது. அதுக்கு சின்ன குழந்தைக்கு ஏதாவது தெரியுமா? இந்த உலகம் தெரியுமா? டிவி தெரியுமா? மொபைல் தெரியுமா? உலக தலைவர்கள் தெரியுமா? அது குழந்தை பசிச்சா சோறு கேட்கும், அப்பா அம்மா முகம்தான் தெரியும். அதுக்கு கடன் இருக்குதா? பணம் தெரியுமா?
உடைகள் தெரியுமா? ஆடம்பரம் தெரியுமா? எதுவுமே தெரியாது ஒரு குழந்தைக்கு, தவழும் குழந்தைக்கு. அதனுடைய மனம் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி மனநிலையோடு என்னுடைய கடந்த காலத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேனா? இல்லையே. அதையே இழுத்துட்டு கஷ்டப்பட்டுட்டு துன்பம் துயரம். அப்போ அதை நான் ஏத்துக்கிடணும். அந்த ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம். நாங்க நிறைய முன்னோர்கள் நிறைய பிரார்த்தனைகள்ல இது சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உலக அளவுல நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இது கிடைத்தால் மட்டும்தான் நான் மாற்றிக்கொள்ள விஷயங்களை மாற்ற முடியும். அந்த பக்குவம் வரல அப்படின்னா நான் அதுக்குள்ளே உழண்டுட்டு இருப்பேன், எதை போய் நான் மாத்துறது? அப்ப அந்த மனப்பக்குவம் தான் என்னை மாற்றுவதற்கான கதவை திறந்து விடுகிறது. எனக்கு வந்து பூட்டிய கதவுகளை திறந்து விடுவதற்கு அந்த ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் தான் மாற்றக்கூடிய விஷயங்களுக்கு சக்தி கொடுக்குது எனக்கு. எப்படி இறைவனுடைய உதவி, இறைவனுடைய கிருபையெல்லாம் கேட்கிறேன்னா அதுக்கான சக்தி எங்கிருந்து வரும்னா இந்த மனப்பக்குவத்திலிருந்து தான் சக்தி பிறக்கிறது எனக்கு. ஸோ இந்த பிரார்த்தனைங்கிற செயலி மூலம் இறைவனுடைய உதவியும் இறைவனுடைய கிருபையும் கேட்டு எதை மாற்ற முடியும், எனக்கு மாற்றக்கூடிய சக்தி எங்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறத நான் ஒரு பிரார்த்தனையில வைத்துக்கொண்டு இந்த பிரார்த்தனையில இன்னும் ஆழமாக நான் செயல்புரியும் போது இன்னும் மாற்றங்கள் நிறைய நமக்கு கிடைக்கும், எனக்கு கிடைக்கும். பொறுமையாக கேட்டுக்கொண்ட நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி.